அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, மாசி மகா சிவராத்திரி மார்ச் 8ஆம் தேதி 8/3/2024 அந்த அன்னைக்கு செய்யக்கூடாத 16 காரியங்களை சொல்ல போகிறேன். அன்பு கூர்ந்து இந்த ஆடியோவை கேட்டுவிட்டு உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இந்த செய்தியை பரப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அன்பான ஆன்மீக சிவ சொந்தங்களே, நீங்கள் போகும் பாதை சரியாக இருந்தால், நீங்கள் போகும் பாதை சரியானதாக இருந்தால் போகும் வழியில் பயம் என்ற வார்த்தைக்கே இடமில்லை. சிந்தியுங்கள், பாதையை சரியாக தேர்ந்தெடுங்கள். ஏனென்றால் எந்த பாதையை தேர்ந்தெடுக்கின்றீர்களோ அதை பொறுத்து தான் உங்களது எதிர்காலம் இருக்கும். பாதை சரியாக இருந்தால் எதிர்காலம் சிறப்பானதாய் இருக்கும். மாசி மகா சிவராத்திரி அற்புதமான ஒரு நாள். அன்பானவர்களே, நீங்கள் சிவபூஜை பண்ணுறீங்க பண்ணலை, சிவன் கோவிலுக்கு போகிறீங்க போகலை, அது உங்கள் சூழல். முடிந்த அளவுக்கு சிவதரிசனம் பண்ணுங்கள். 4 ஜாமத்தில் ஏதாவது ஒரு ஜாமம் கண் விழித்திருக்க முயற்சி பண்ணுங்கள். ஆன்மீக ரீதியாகவும் சரி, அறிவியல் ரீதியாகவும் சரி, இந்த மாசி மகா சிவராத்திரி நாள் அப்படிங்கிறது பயங்கரமான சக்திகள் நிறைந்த ஒரு நாள். உங்கள் சக்கரங்களை தூய்மைப்படுத்தும் சக்திகள் பிரபஞ்சத்திலிருந்து பூமிக்கு வரக்கூடிய நாள். இந்த நாளில் இந்த 16 காரியங்களை அன்பு கூர்ந்து செய்ய வேண்டாம். முதலாவது காரியம், அசைவ உணவை அன்று மறந்தும் கூட எடுத்துக்கொள்ளாதீர்கள், வீட்லேயும் சரி வெளியும் சரி. இரண்டாவது, அன்று தீட்டு வீடுகளுக்கு சென்று துக்கம் விசாரிப்பது தவிர்த்து விடுங்கள். மூன்றாவது, உங்களது உடலையும் மனதையும் தூய்மையாக வைத்திருக்க மறவாதீர்கள். உடலையும் தூய்மையாக வைத்துக்கோங்க, மனதையும் தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். நான்காவதாக, அன்று 3 வேளை சாப்பிடுங்க, சாப்பிட வேண்டாம்னு சொல்லலை, ஆனால் வயிறு நிறைய சாப்பிடாதீர்கள், அரை வயிறு சாப்பிடுங்க, போதுமானது. ஐந்தாவது, அன்று யாரிடமும் கடன் வாங்காதீர்கள். ஆறாவது, பகலில் தூக்கத்தை தவிர்த்து விடுங்கள். மாசி மகாசிவராத்திரி அன்று பகலில் தூங்குவதை தவிர்த்து விடுங்கள். ஏன்னா ஒரு சிலர் அன்று இரவு முழுவதும் கண் விழிக்கணும்னு சொல்லிட்டு பகலில் தூங்குறீங்க, அது சரியான விஷயம் அல்ல, சரியான விஷயம் அல்ல. அன்று பகலில் தூங்குவதை தவிர்த்து விடுங்கள். ஏழாவதாக, அன்று காலை உணவு சாப்பிடுவதற்கு முன்பாக கண்டிப்பாக கொஞ்சம் சாதத்தை எடுத்து காகத்துக்கு வச்சிருங்க. காகத்திற்கு உணவு வைக்காமல் சாப்பாடு எடுத்துக்கொள்ள வேண்டாம். அடுத்ததாக எட்டாவதாக, காலை நீராடாமல் சாப்பிட வேண்டாம். ஒன்பதாவதாக, எக்காரத்தை கொண்டும் அன்று வெறும் நெற்றியில் இருக்காதீர்கள். அது அமங்கலத்தை குறிக்கும். கொஞ்சம் விபூதியோ அல்லது சந்தனமோ அல்லது குங்குமமோ அல்லது செந்தூரமோ நெற்றியில் வைத்துக் கொள்ளுங்கள். 10வதாக, அன்று யாரிடமும் மாசி மகா சிவராத்திரி அன்று யாரிடமும் கோபம் கொள்ள வேண்டாம். மனதை சாந்தமாக வைத்திருங்கள். கோபம் கொண்டீர்கள் என்று சொன்னால் பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய சக்தியை உங்களால் ஈர்க்க முடியாது. 11வதாக, நகம் வெட்டும் காரியத்தை அன்று செய்ய வேண்டாம். 12வது, தாம்பத்தியத்தை அன்று தவிர்ப்பது நல்லது. 13வது, அன்று பழைய உணவுகளை உட்கொள்ளாதீர்கள். பழைய நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி பழைய உணவுகளை மாசி மகா சிவராத்திரி அன்னைக்கு எடுத்துக்காதீங்க. 14வதாக, அன்பு கூர்ந்து மாசி மகா சிவராத்திரி அன்று போதை வஸ்துகளை பயன்படுத்தாதீர்கள். 15வதாக, 4 ஜாமமும் தூங்காதீங்க. குறைந்தபட்சம் 3 ஜாமம் கண் விழித்திருங்க, அல்லது 2 ஜாமம் கண் விழித்திருங்க, அல்லது ஒரு ஜாமமாவது கண் விழித்து இருந்தால் கூட போதும். சரிங்களா? அடுத்து 16வது இறுதியானது, அன்று சிவநாமம் சொல்லாமல் இருக்காதீர்கள். ஒரே ஒரு முறையாவது அன்று சிவநாமத்தை சொல்லுங்கள். சிவன் உங்களை காப்பார். இந்த 16 காரியங்களை அன்பு கூர்ந்து செய்ய வேண்டாம் அன்பான சொந்தங்களே. மாசி மகா சிவராத்திரி இந்த 2024 வருடம் மார்ச் 8ஆம் தேதி வருகின்றது. இந்த மகா சிவராத்திரியை முன்னிட்டு 4 ஜாமம் மிக எளிமையாக எப்படி பூஜை செய்ய வேண்டும், 4 ஜாமத்துக்குண்டான மந்திரங்கள், 4 ஜாமத்துக்குண்டான அற்புதமான பூஜை ஆலோசனைகள் மற்றும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களை நீக்கும், இனி எதிர்காலத்தில் வரக்கூடிய கஷ்டங்களை நீக்கக்கூடிய 11 சிவ மகா மந்திரங்கள் உங்களுக்கு உபாசனையாக தருவதற்கு மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த குழு மார்ச் 6ஆம் தேதியே தொடங்கிறோம். ஏனென்றால் மார்ச் 8ஆம் தேதி இரவு பூஜைக்கு தேவையான பொருட்களை மார்ச் 6ஆம் தேதி அந்த குழுவில் உங்களுக்கு கொடுத்துருவேன். நீங்கள் அப்போ தான் தயார் பண்ண வசதியாக இருக்கும். அதே மாதிரி மாசி மகா சிவராத்திரி நள்ளிரவு 12 மணிக்கு ஒரு சிறப்பு மகா யாக வேள்வி நடக்குது. இந்த யாக வேள்வியில் உங்கள் குடும்பம் சார்பாக ஒரே ஒரு பிரார்த்தனை நீங்கள் சொல்லலாம். அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நடக்கும். முழு நம்பிக்கையோடு இந்த குழுவில் சேருங்க. இந்த குழுவில் சேருவங்களுக்காகத்தான் அந்த சிறப்பு யாக வேள்வி நடக்குது. சரிங்களா? இந்த குழுவில் சேருபவர்களுக்கு மகா ருத்ராட்சம் மற்றும் விபூதி பிரசாதம் அனுப்பி வைக்கப்படும். இந்த குழுவில் சேரும் கட்டணம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதே மாதிரி மாசி மகா சிவராத்திரி அன்று 1008 சிவபக்தர்களுக்கு உணவு தானம் செய்ய போகின்றோம். உங்கள் குடும்பம் சார்பாக ஏதேனும் பங்களிப்பு தர அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண், Google Pay, Phonepe number தரப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.